தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளை.
இருக்கிறார். மக்களின் செல்வாக்கை இழந்த திமுக அரசு தவெகவை கண்டு பயந்து பயத்தின் உச்சத்தில் இருப்பதாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் நமது செய்தியாளர் லட்சுமணன். வணக்கம் லட்சுமணன், இந்த எக்ஸ் தள பதிவில் அக்கட்சியின் தலைவர் விஜய் குறிப்பிட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் என்ன?
தமிழக வெற்றி கழகத்தின் இந்த தேர்தல் பிரச்சாரம் பொறுத்தவரையுமே விரைவில் கவனமாக சென்று நடைபெறும் என தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் தொடர்ந்து கருத்துக்களை பகிர்ந்து வந்தனர். அந்த வகையில் தான் தமிழக வெற்றி கழகத்தின் மீது மக்களிடையே பெருகி வரும் அன்பையும் ஆதரவையும் பொறுத்துக் கொள்ள முடியாத வெற்று விளம்பர மாடல் திமுக அரசை அதன் செயல்பாடுகளை முடக்கும் நோக்கத்தில் பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் இந்த கட்சி நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறது. குறிப்பாக மக்களிடையே செல்வாக்கை இழந்த தற்போது ஆளும் கட்சி யாருக்குமே பயப்படுகிறதோ இல்லையோ தமிழக வெற்றி கழகத்தை கண்டு பயத்தின் உச்சத்தில் இருக்கிறது என்றும் மட்டுமல்லாமல் மீண்டும் மீண்டும் நிரூபணம் செய்து வருகிறது. குறிப்பாக தேர்தல் பிரச்சார பயணம் என்பது அனைத்து கட்சிகளும் மேற்கொள்ளும் ஜனநாயக பூர்வ பிரதான நடவடிக்கைகளாகும். மற்ற கட்சிகளின் இது போன்ற நடவடிக்கைகளை சர்வசாதாரணமாக எடுத்துக்கொள்ளும் இந்த வெற்று விளம்பர மாடல் அரசு நமது தமிழக வெற்றி கழகத்தின் மக்கள் நலனுக்காக செயல்பாடுகளை கண்டாலே அஞ்சி நடுங்குகிறது எனவும், தோல்வி பயத்தால் ஆட்சியாளர்கள் தங்களுடைய தூக்கத்தை இழந்து முழு நேரமும் நம்மளை வீழ்த்துவதற்கை பற்றி இயக்கி வைத்து வருகிறார்கள் எனவும், காவல்துறைக்கு நெருக்கடி கொடுத்து நம் செயல்பாட்டை முடக்க நினைக்கிறார்கள். மேலும் அதன் ஒரு பகுதியாக தான் திருச்சியில் நமது பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் கட்சி நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவானது செய்யப்பட்டு இந்த காவல்துறையினர் மிகவும் வற்புறுத்தலுக்குரிய ஆளாகவும் தற்போது தமிழக வெற்றி கழகத்தை பார்க்கிறார் எனவும் தற்போது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தன்னுடைய கருத்துக்களை எக்ஸல பதிவில் பதிவிட்டிருக்கிறார். குறிப்பாக விரைவில் திருச்சியில் இந்த பயணம் மேற்கொள்ள இருக்கக்கூடிய வகையில் அதுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரப்படுத்த வேண்டும் என கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் இந்த மாவட்ட செயலர் உள்ளிட்டோர் இணைந்து கொண்டு இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் அனுமதியானது கேட்டிருந்த நிலையில் அவர் மீது வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருக்கக்கூடியதான் அதனை கண்டிக்கும் விதமாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் இந்த கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லட்சுமணன்.